It's about சினிமாவில் இந்த இப்படி மனுஷன் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, குக் வித் கோமாளி சீசன் 5ல வந்து Manimegalai விசஸ் Priyanka அந்த ஒரு சண்டையை பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இப்போ அந்த ஒரு சண்டையில் Priyanka சைட்லேருந்து எந்த ஒரு கிளாரிஃபிகேஷனோ இல்லை நோட்டிஃபிகேஷனோ இல்லை வீடியோவோ எதுவுமே வந்து போடாமல் இருக்காங்க. ஸோ அதை பற்றி Amir அவர்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ Priyanka சைட்லேருந்து கிளாரிஃபிகேஷன் வருமா அண்ட் Priyanka அந்த இஷ்யூ பற்றி அவங்கக்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. Amir அண்ட் Priyanka இவங்க எல்லாருமே வந்து ஒரே பிக் பாஸ் சீசனில் இருந்தவங்க, அதனால் நல்லாவே க்ளோஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவர் சொல்கிற விஷயம், நான் Priyanka அக்கா பக்கம் தான் வந்து ஸ்டாண்ட் எடுப்பேன். ஏன்னா வந்து Priyanka கூட இருந்தவங்களுக்கு நல்லா தெரியும் அவங்க டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு பர்சனோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. தனக்கு யாராவது ஒருத்தர் ஹெல்ப்புன்னு வந்தால் கூட வந்து அந்த ஹெல்ப் அவங்களுக்கு கடைசியாக போய் சேர்ற வரையும் நின்று அந்த ஒரு ஹெல்ப்பை வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு பர்சன் தான் வந்து Priyanka. 4 to 5 மந்த்ஸாக வந்து நாங்கள் பெருசாக அவங்கள மீட் பண்ணலை. ஸோ நாங்கள் வெளியே இருந்தனால நானும் பாவனியும் வந்து அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து குக் வித் கோமாளி செட்டுக்கு வந்து போயிருந்தோம். அங்கே வந்து அந்த ஒரு ஃபினாலே வந்து நடந்து முடிஞ்சிருந்தது. அவங்க டைட்டிலும் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த இடத்துல கூட வந்து எங்ககிட்ட வந்து இந்த நடந்த இஷ்யூ பற்றி எதுவுமே சொல்லலை. பட் வெளியே இருந்த டெக்னீஷியன்ஸ் இந்த மாதிரி அங்கே ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி அக்கா மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அங்கே சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க இந்தியாவில் அந்த டைட்டில் வின் பண்ணிவிட்டு அவங்க இந்தியாவிலே வந்து இல்லை, அவங்க வந்து ஃபாரின் போயிட்டாங்க. அவங்களால ஹாப்பினஸை கூட வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஷேர் பண்ணிக்க முடியல. ஸோ நெக்ஸ்ட் டேவே வந்து அவங்க டைட்டில் வின் பண்ண நெக்ஸ்ட் டேவே இந்த மாதிரியான இஷ்யூஸ் வந்து அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து வந்துட்டாங்க. அதே மாதிரி இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, Priyanka தான் வந்து போஸ்ட் பண்ண சொன்னாங்க வீடியோஸு, Priyanka தான் வந்து ஏதாவது ஸ்டேட்மெண்ட் ஷேர் பண்ண சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த மாதிரி யார்கிட்டையும் அவங்க வந்து எதுவுமே வந்து கேட்கறதில்ல, எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கன்னு அவங்க சொல்லவே கிடையாது. அதே மாதிரி சேனலுக்கு தெரியும் அவங்க சேனல் என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்த்தாங்க, அதை அவங்க பார்த்துப்பாங்க, விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் Priyanka எங்ககிட்ட சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதை பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறமா அனிதா சம்பத் வந்து ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா Manimegalaiக்கு சப்போர்ட் பண்ணி வந்து அவங்க போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதை பற்றி கேட்டதுக்கு அனிதா சம்பத் கமெண்ட் பண்ணது வந்து பியூர்லி பர்சனல் வெஞ்சன்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா வந்து எங்களுக்குள்ளே வந்து நாங்கள் எக்ஸாம்பிளுக்கு நான், நிரூப், அதுக்கப்புறம் மது, அதுக்கப்புறம் பாவனி, நாங்கள் எல்லாருமே வந்து நைட்டு ஒரு 12 மணிக்கு கால் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா காலையில் வரையும் அந்த கால் வந்து போகும். அந்த அளவுக்கு வந்து நாங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, அவ்வளோ பேசுவோம். பட் எந்த இடத்துலையுமே வந்து Manimegalai பற்றியோ இல்லை யார் பற்றியோ எப்பயுமே Priyanka அக்கா வந்து பேசினதே கிடையாது. அதே மாதிரி அந்த டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு பர்சனும் அவங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னது பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா இந்த குக் வித் கோமாளியில் வந்து அவங்க சும்மா வந்து விஜய் டிவியில் இருக்காங்க, ஒரு கண்டஸ்டண்ட்டாக போகிறாங்க அப்படின்லாம் கிடையாது. ஒரு ரியாலிட்டி ஷோ போகிறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி அவ்வளோ கிரவுண்ட் ஒர்க் இருக்குது. இந்த டைட்டில் வின் பண்ணாங்க அப்படின்னா அவங்க சாதாரணமாக வின் பண்ணல. ஸோ குக்கிங் கிளாஸ் டெய்லியும் வந்து போய் அங்கே வந்து பயங்கரமாக கஷ்டப்பட்டு கற்றுட்டு நிறைய விஷயங்கள் பண்ணி தான் வந்து அவங்க இப்போ அந்த டைட்டிலே வந்து வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து Amir சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து கடைசியாக வந்து Priyanka கிட்டேருந்து கிளாரிஃபிகேஷன் ஏதாவது வருமா, வீடியோ வருமா, இல்லைனா ஏதாவது ஸ்டேட்மெண்ட்டாக ரிலீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டதுக்கு கிடையாது, அந்த மாதிரி எதுவுமே வந்து வராது.
ஆனால் எனக்கு ஒரு விஷயம் தெரியும், அவங்க வெளிநாட்டுக்கு போனாலும் அங்கே வந்து பயங்கரமாக அவங்க ஸ்ட்ரெஸ்ஸில் பயங்கரமாக ஹர்ட் ஆகி ரொம்ப தூங்காமல் தான் இருக்காங்க. நாங்கள் கேட்டதுக்கு அவங்கக்கிட்ட கேட்டதுக்கு Priyanka சொன்ன ஒரே வார்த்தை இதுதான், அதுவே வெளியே தெரியும், அதை விட்டுருங்க தயவு செஞ்சு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவங்க சொன்னாங்க. மற்றபடி அவங்க வந்து அதை பற்றி எதுவும் சொல்லல. பட் பயங்கரமாக அவங்க அஃபெக்ட் ஆகிருக்காங்கன்றது மட்டும் Amir வந்து அந்த இடத்துல சொன்னது பார்க்க முடிஞ்சது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா Amir ஷேர் பண்ண ஒரு விஷயங்கள். ஸோ Priyanka வந்து அயர்லாண்டில் வந்து இருக்காங்க போல். ஸோ மேபி அவங்க வந்ததுக்கப்புறமா இது வெளியாகுமா, இல்லை சேனல் சைடே வந்து ஏதாவது வீடியோவாக ரிலீஸ் பண்ணுவாங்களா, என்ன தான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.